பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில், அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்தில் வைத்தார்கள், அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் தேவன் என்பதை ஜனங்களை அவர்களின் எல்லா நோய்களிலிருந்தும் சொஸ்தமாக்குவதனாலே விளங்க பண்ணினார். ஆனால் அவர் ஜனங்களை சரீரப்பிரகாரமாக சொஸ்தமாக்குவதை விட அவர்களுடைய ஆன்மீக பிரகாரமாக சொஸ்தமாக்குவதை குறித்து அதிக கவலையுடையவராக காணப்பட்டார். முதலாவது இந்த வசனத்தில் மனிதர்களின் நன்மையை, சுகவாழ்வை அவர் விரும்புகிறதை பார்க்கிறோம். அவர்களின் சரீர நோயை சுகப்படுத்தினார். இரண்டாவது, அவர்கள் ஆன்மீக நிலையில் பாவத்தின் காரணமாக தேவ கோபத்திற்கு பாத்திரராகி நரக தண்டனைக்கு நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறதை அவர் கண்டார். இந்த பாவம் என்னும் ஆன்மீக நோயானது நீக்கப்பட வேண்டும். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவபாரத்தை தாமே சுமந்து கொண்டவராய் தம்மை தாமே கல்வாரி சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் சிலுவையில் பாடுபட்டு ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவரில் விசுவாசம் வைக்கிறவர்கள் ரட்சிப்பை பெற்று தேவனுடைய அன்பை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அனுபவிப்பார்கள். மேலும் இவ்வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிணியாளிகளை குணமாக்கும் வல்லமையை காண்கிறோம். அவர் தேவனாய் இருக்கிறதை காண்கிறோம். அவர் மனிதர் நரகம் செல்வதை விரும்பாமல் தம்மைத்தாமே சிலுவையில் பலியிட்டு துக்கம், வேதனை, நிந்தனை ஆகியவற்றை சகித்து பாவ மன்னிப்பின் வழியை உருவாக்கியுள்ளார். மனிதர்கள் யாவரும் பாவத்தின் காரணமாக ஆன்மீக நிலையில் மரித்தவர்களாய் உள்ளனர். அவர்களை ஆன்மீக பிரகாரமாக சொஸ்தமாக்குவதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே பலியாக ஈந்துள்ளார். அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைப்பவர்கள் யாராயிருந்தாலும் அவரைப் போல ஆன்மீக நிலையில் உயிர்த்தெழுந்து பாவ மன்னிப்பு பெற்று இவ்வுலகில் வாழ்வார்கள். நீங்களும் அவ்வாறு மன்னிப்பும் ரட்சிப்பும் பேரின்ப வாழ்வும் பெற வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.